சீமான் அவர்கள் வந்து பெரியார் திட்டாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட ஒரு ஐம்பது பேர் விலகியிருக்காங்க. தொடர்ந்து விலகுறாங்க. ராஜிவ்காந்தி போன்றவர்கள்லாம் ஆர்எஸ்எஸ் விட ஆபத்தான ஒரு சீமான்னு சொல்றாங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல சீமான் அவர்கள் வந்து இந்தி திணிப்பை விட பெரியார் திணிப்பு வந்து ரொம்ப மோசமானதுன்னு ஸ்டேட்டஸ் போட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதிலடி தர போறீங்க?
தம்பி, உண்மையிலேயே சீமானன்னா ஆபத்தானவர் தான் தம்பி. அதில் ஒரு சதவீதம் கூட மாற்று கருத்து இல்லை. யாருக்கு ஆபத்தானவர்? இந்துத்துவாவுக்கு ஆபத்தானவர். அப்புறம் இந்த திராவிட மாடல் இருக்குல்ல, அதுக்கு பயங்கரமான ஆபத்தானவர். என்ன, நாங்கள் சொல்கிற கருத்தை கருத்தால் ஆரோக்கியமாக எதிர்க்க முடியாத அறவேக்காடுகள் பதறுகளுக்கு ஆபத்தானவர். அப்புறம்
இப்போ வந்து ராஜிவ்காந்தி போன்றவர்கள்லாம் ஆர்எஸ்எஸ் ராஜிவ்காந்தி ரொம்ப பேசியிருக்காரு.
ம்
தொடர்ந்து நான் தான் அந்த ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வந்து ஹார்ட் டிஸ்கில் காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி ராஜிவ்காந்திக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தம்பி, ராஜிவ்காந்தி எங்கே இருக்கிறாப்புலையோ அங்கே அவங்கள பற்றி பெருமையை பேசுவார். இதே தம்பி ராஜிவ்காந்தி நாம் தமிழர் கட்சி இருக்கும்போது திமுகவை எப்படியெல்லாம் சாடினார் என்பது தமிழ்நாட்டிற்கு தெளிவாக தெரியும். அதாவது நான் என்ன சொல்ல போனால், ஒரு வேலைக்காரன் அந்த முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பான். இது உலகறிந்த உண்மை. அதைத்தான் இன்றைக்கி ராஜிவ்காந்தி செஞ்சுக்கிட்டு இருக்கார். திமுக திமுகவில் ராஜிவ்காந்தி வேலை செய்கிறாரு. அதுக்கு வந்து ராஜிவ்காந்தி விசுவாசமாக இருக்கிறார். அது ரொம்ப விசுவாசம். ஏன்னா நல்ல துணிமணி கிடைக்கிது, துட்டு கிடைக்கிது, அதனால் விசுவாசமாக இருக்கிறார் தம்பி. அதில் ஒன்றுமே இல்லையே.
அதனால பிரச்சனை இல்லை.
யா எந் யாருக்கு வேலை செய்கிறா அவங்களுக்கு விசுவாசம், முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பது தொழிலாளிகளுடைய கடமை. அதை மிக சிறப்பாக செய்யக்கூடியவர் தம்பி ராஜிவ்காந்தி. தெரியுதுங்களா? ஆனால் தம்பி ராஜிவ்காந்திக்கு நான் சொல்கிறது, நீ எப்படி வேணாலும் பொழைச்சிட்டு போ, ஆனால் எங்களை வந்து பேசுனீன்னா அப்புறம் அண்ணன் பேசுவேன், என்னை பற்றி தெரியும். ஏன்னா நம் நீ நீ நானும் ஒரே தளத்தில் நின்று எங்கெங்கெல்லாம் போய் நம்ம பண்ணியிருக்கிறோம், என்னென்னலாம் அரசியல் பேசியிருக்கிறோன்னு அண்ணன் முரசுக்கு தெரியும். அப்புறம் நான் இறங்கி அடிப்பேன், அப்புறம் வருத்தப்பட்டுக்காத தம்பி. நான் தம்பிக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, தம்பி நீ பே நீ வந்து பொழைச்சிக்கோ, நீ முன் அதாவது நீ சட்டம் படிக்கிற போது மாணவராக இருந்தபோது உன் நிலை நிலைப்பாடு என்ன, இன்னைக்கு நீ எப்படி இருக்கிற அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து வருமானம் வருகிறது என்பதற்காக எங்களை திட்டித்தான் நீ வருமானத்தை சம்பாதிக்கணுங்கிறது இல்லை, நீ வேறு வழியில் கூட நீ சம்பாதிக்கலாம். ஆ தம்பிக்கு சொல்கிறது என்னென்னா, ஆரோக்கியமாக நாங்கள் வந்து விவாதம் பண்ணுறோம்னா, கருத்து பேசுகிறோம்னா கருத்தால் மோது. அதை விட்டு வேறு ஏதாவது பேசினா அப்புறம் நாங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும், அப்புறம் உனக்கும் எனக்கும் வேறு மாதிரி இருக்கும் தம்பி. நான் தம்பின்னு சொல்லிக்கிறேன்.
பெரியார் வந்து எதிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது. அது ஈரோட்டில் அவரு இடத்துலயே வந்து அவர் பிறந்த இடத்துலயே வந்து நீங்கள் வந்து அவரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க. அது எப்படி பார்க்குறீங்க? மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தம்பி, பெரியார் இல்லை, எங்களுக்கு எதிரான சித்தாந்தம் சித்தாந்தத்தை யார் வைத்திருந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் தம்பி. ஐயா பெரியார் கிடையாது. பெரியாரை எதிர்க்கிறோம் பெரியாரை எதிர்க்கிறோம் சொல்லாதீங்க. சித்தாந்தம் அதாவது திராவிடம் இந்த மண்ணுக்கு தேவையானது இல்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் தம்பி. இது தமிழ் மண், தமிழர்கள் பூமி. என்ன இதோ தமிழ் தமிழர்கள் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள். அவங்கள மறுதளிச்சு விட்டு மறைச்சிட்டு எல்லாமே திராவிடம் எல்லாமே பெரியார் அப்படிங்கிற போது நாங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து எதிர்த்து நிற்க வேண்டிய எங்களுடைய கடமை. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, தமிழ் இனத்திற்கு யார் எதிராக பகைவராக இருக்கிறார்களோ அவர்களை எதிர்ப்பதற்கு ஒரு துளி கூட நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம்.
ஆ ஓகேங்க. இப்போ நிறைய பேர் சீமான் அவர்களை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. ஒரே நாள்ல நாம் தமிழர் கட்சியிலேருந்து மூவாயிரம் பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது பெரிய பேரிழப்பா இல்லையா? இப்போ வந்து முன்னாடி மாதிரி இல்லை, மக்களிடையே கூட ஒரு பதற்றம் நிலவுது. சீ நாம் தமிழர் கட்சி முன்னாடி மாதிரி இல்லைப்பா, சீமான் முன்னாடி மாதிரி இல்லைப்பான்ற ஒரு பதில் வருது கேட்கும்போது. அது எப்படி பார்க்குறீங்க? அதனால என்ன இழப்பு வரும்னு நினைக்கிறீங்க?
தம்பி, மூவாயிரம் பேர் போவான், மூவா அதாவது மூணு லட்சம் பேர் வருவான். திமுக மூவாயிரம் பேரில் போய் சேர்ந்து நான் என்ன கேட்குறேன், நான் ஒன்று தெளிவுபடுத்துகிறேன். எங்கள்கிட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்காங்கல்ல, அவன் எந்த கட்சியில் இருந்தான்?
திமுக அதிமுக
நாங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் பேரை உங்கள்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிறோம். இந்த நூறு பேர் இரநூறு பேர் வந்தாங்கிறது அது ஒரு பெரிய இமாலய சாதனை மயிரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் திராவிடத்தில் இருந்தவர்களை எங்களிடத்திலே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அது வந்து உலக சாதனை, உண்மையா இல்லையா? முப்பத்தி ஆறு லட்சம் பேரை தமிழ் அதாவது திராவிடத்தில் இருந்தவர்களை, திராவிடத்தை புகழ்ந்து பேசியவர்களை, திராவிடம் வாழ்க என்று சொன்னவர்களை, தமிழ் தேசியம் வாழ்க என்று சொன்ன ஒரு கட்சி நாம் தமிழ் கட்சி. இதுக்கு வந்து நான் இந்த சாதனையை உலகத்தில் எவன் நடத்த முடியாது தம்பி. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். முப்பத்தி ஆறு லட்சம் பேர் திராவிடத்திலிருந்து தன்னெழுச்சியாக தங்களை மாற்றிக்கொண்டு தமிழ் தேசியவாதியாக இன்றைக்கு போராடி கொண்டிருக்க அது களத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இதுதான் தம்பி இமாலய சாதனை. உலகத்தில் எவ்வளவு நடத்த முடியாத சாதனை. நாங்கள் எப்படி போய் சொல்கிறது? யார்கிட்ட போய் சொல்கிறது?
அதனால உங்களுக்கு இழப்பு ஏற்படும் இல்லையா? மக்களிடையே ஒரு சலசலப்பு இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்ற ஒரு சலசலப்பு இருக்கு. விஜய் வேற எல்லா யாரும் எங்க வந்தாலும் விஜய்க்கு அவ்வளவு கூட்டம் வருது, சும்மா வெளியே வந்து அவர் வந்தாலும் அவ்வளவு கூட்டம் வருது அப்படின்றதுலாம் ஒண்ணு இருக்கு இல்லையா?
யாருக்கு? தம்பிக்கா?
ம்.
தம்பி ரஜினிக்கு இதை விட கூட்டம் வந்தது தம்பி. ரஜினி இருக்கிற தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார், அடுத்த முதல்வர் அண்ணா, நாளைய முதல்வர் அண்ணா. என்ன எங்கு பார்த்தாலும் வந்து அவருடைய பதாகைகளுக்கு வந்து பால் ஊற்றுனா, அபிஷேகம் பண்ணுனா, கையில் கற்பூரத்தை ஏந்தி ஆரத்தி எடுத்தான். இன்னைக்கு ரஜினியோட நிலைப்பாடு என்ன? டார்ச் லைட் மன்னன் இருக்காரு, யார் இந்த கமலஹாசன்? அவர் என்ன சொன்னா? அவர் அடுத்த முதலமைச்சர் அண்ணா. நீங்கள் கமலஹாசன் தம்பி, புது கல்யாணத்தில் அப்போ உபசரிப்பு அப்படி இப்படி இருக்கும். அதை வச்சுக்கிட்டு நாங்கள் அடுத்த முதல்வர் சொல்லக்கூடாது. புது கல்யாணம்னா நல்ல பட்டி பார்த்து அப்புறம் மேக்கப் பண்ணி அழகு நிலையத்துக்கு போய் நல்லா ட்ரெஸ் பண்ணி அழகாக தான் இருப்பான். பொண்ணு நல்ல தேவதமாக இருக்கான்னு சொல்லுவான், களைச்சாதான் தெரியும். நான் சொல்கிறது புரியுதா? அது மாதிரி தம்பி வந்து ஒரு பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் இதெல்லாம் நின்று தம்புடைய கருத்தியலை இந்த மண்ணுக்கு வச்சாதான் தம்பி முதல்வரா இல்லை வேற யாருன்னு தெரியும். அதுக்குள்ளேயே வந்து ஆ ஓ வானத்தால் புகழுறீங்க. முதல்ல எங்களை மாதிரி பதிமூணு ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நிற்கணும். அது மாத்திரம் இல்லை, Sterlite, ethane methane, hydro carbon, Kudankulam அணு உலை, பரந்தூர் விமான நிலையம், இது எல்லாத்துக்கும் போராடணும். தம்பி போராட்டிருக்காரு இது வரலையும். போராட்ட களம் என்னதை ஒன்று உண்டா சொல்லுங்கள். விஜய் வந்து இந்த போராட்ட களத்தில் நின்று இருக்காரு சொல்லுங்கள் பார்ப்போம், இருக்கா? ஆனால் எங்களுக்கு வரலாறு இருக்கிறது. பதிமூணு ஆண்டு காலம் இந்த மண்ணிலே யுத்த காலத்தில் நின்றுருக்கிறோம். இன்னைக்கு கூட ஈரோட்டில் வந்து யாருக்கு போட்டி? ஈரோட்டில் ஐம்பது ஆண்டு காலம் நாங்கள் சிறப்புடைய கட்சி என்று சொல்கிற எழுபத்தைந்து ஆண்டு காலம் நாங்கள் இந்த மண்ணினுடைய ஆதிகால கட்சி என்று சொல்லப்படுகிற திராவிட கட்சியோடு, இன்னும் சொல்ல போனால் அண்ணா ஆரம்பித்த திமுக கட்சியோடு இன்றைக்கு நேர் யுத்த காலத்தில் இருக்கிறது நாம் தமிழர் கட்சி.
திமுக.
புரியுதுங்களா? இந்த ஆண்மை பலம், திராணி, தெம்பு சீமானுக்கும் அவன் தம்பிகளுக்கும் தான் தமிழ்நாட்டில் உண்டு, வேற எவனுக்கும் இருக்காதுங்க நான் சொல்கிறேன்.
நன்றிங்க.
நன்றி தம்பி.
ஏன் சவுந்தர் ரெனால்டு கேள்வி மட்டும் கேட்டுனே இரு, நான் போயிட்டு பேட்.
அண்ணன்.